Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து சிக்கன் நம்ம செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து தான் வீட்டில் சமைக்கிறோம், சிக்கன் சமைக்கிறோம். ரொம்ப நாள் கழித்து சிக்கன் சமைச்சு வீட்டில் சாப்பிட போகிறோம். தீபாவளிக்கு சாப்பிட்டதுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் தான் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். நல்லா கிளியராக உங்களுக்கு வீடியோ எடுத்து நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து அரை கிலோ வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன சிக்கன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு சிக்கன் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். ஸோ நான் கடைத்தயிர் வந்து ஒரு அரை பாக்கெட் மட்டும் ஊற்றுறேன். இது கால் லிட்ரு. ஸோ இதில் வந்து நான் அரை பாக்கெட் மட்டும் ஊற்றுறேன். அப்புறம் மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன். அடுத்து மிளகா பொடி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ தேவையான அளவு உப்பு. ஸோ கொஞ்சோண்டி கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். ஸோ அப்புறம் வந்து ஸோ அடுத்து வந்து தேவையான அளவுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு ஸ்பே பேஸ்ட்டு ஆட் பண்ணல, நீங்கள் மொத்தமாக கூடயே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து அரை ஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கோம். இதோடு சேர்ந்து நம்ம வந்து இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும், நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சைடில் தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மசாலா வதக்க போகிறோம். இதில் வந்து வரமிளகா ரெண்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு, சீரகம். சீரகம் இருந்தால் கொஞ்சோண்டி சீரகம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க அவங்களுக்கு. ஸோ இது வந்து மல்லிப்பொடி அண்ட் மிளகா பொடி, கறி மசாலா பொடி, கொஞ்சோண்டி உப்பு போட்டு இதை வந்து வெறும் பேனில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஹீட் வை.
இது சும்மா நம்ம ஃப்ளேவருக்காக தான்.
ஸோ அதே பேனில் இந்த மசாலாவை மட்டும் சும்மா வதக்கிப்போம். ஸோ இதை நம்ம மசாலா எல்லாம் வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து இது ரெண்டத்தை வச்சு தான் ஒரு மசாலா பண்ண போகிறோம். நம்ம சேம் நம்ம ஃப்ரை பண்ண அதே பேன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து தேங்காய் தேங்காய் வெட்டி போட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அடுத்து வந்து சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம், பல்லாரி, sorry sorry for the mistake.
சின்ன வெங்காயம்.
So இது வந்து நல்லா கருகணும். இந்த வெங்காயம் வந்து இப்போ நல்லா கருகணும். ஸோ இதை கருகி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் கருகிற மாதிரி வதங்கிடுச்சு நல்லா. ஸோ இதுவே நமக்கு போதும். இதை ஆற வச்சுக்கலாம் நம்ம இப்போ. ஸோ நம்ம மொதல் வந்து மிக்ஸ் பண்ணோம் தெரியுமா சிக்கனு, அந்த சிக்கனை வந்து ஊற வச்சுட்டு இப்போ வந்து அதை அடுப்பில் வச்சிடணும். கொஞ்சம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சு. தண்ணி வந்து பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த தண்ணி வந்து நல்லா வத்தட்டும் கொஞ்சம், ஆனால் கொதிக்கட்டும் நல்லா இன்னும் கொஞ்சம்.
நல்ல மணக்கும்.
ஸோ திருப்பி திருப்பி விட்டுப்போம். ஒரு இடத்துல வெந்தும் வேகாமையும் இருக்கும் பிற சிக்கன். ம் ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு தண்ணி வந்து நல்லா வற்றி ஸோ அப்படி ட்ரையாக ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தேங்காய் அதெல்லாம் போட்டிருந்தோம்ல, ஸோ அதையுமே நம்ம அரைச்ச மசாலாவோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். ஸோ அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இன்னொரு ஒரு பேன் எடுத்துப்போம். அதில் வந்து ஒரு தேவையான அளவுக்கு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம எடுத்துப்போம்.
எடுத்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ அதை வதக்கிறதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். ஏன்னா நம்ம ரெண்டு மசாலாலையுமே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுட்டு கொஞ்சம் கம்மியாகவே எல்லாத்துக்கும் போட்டுப்போம். அண்ட் அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அவ்வளோதான் போட்டுட்டு ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அண்ட் அடுத்து வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து இந்த ஃப்ளேவருக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதை ரெண்டுத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நல்லா சுண்டி, அதாவது என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு மாதிரி நல்லா வெந்து அந்த மாதிரி வரும் தெரியுமா, அந்த மாதிரி ஆ சுருங்கிரும்.
நல்லா வெந்து சுருங்கிரும்.
ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வத வதக்கிக்கலாம். இதுக்கு நான் வச்சுருக்கிற பேர் என்ன தெரியுமா சொல்லு, சிக்கன் சுக்கா. செட் அதாவது இது வந்து செட்டிநாட்டு ஸ்டைலுன்னு சொல்லுவோம் நம்ம.
சிக்கன் சிக்கன்
ஆனால் அது செட்டிநாடு ஸ்டைலாக அருள் ஸ்டைல் மாதிரி வச்சுருக்கோம் நம்ம.
இது அருள் ஸ்டைல். என்னமோ பண்ணுற. ம் பண்ணட்டும்.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெல் உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து எண்ணெயை காட்டாமல் என் முகரையை காட்டாமல் உங்களுக்கு ஃபுல்லாக அடுப்பையே நான் காட்டியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க நம்மள்ட்டே. ஸோ அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நம்ம சேர்த்துக்குவோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எவ்வளோ சேர்த்தாலும் நல்லது தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்சுருந்தோம் தெரியுமா சிக்கனு, அந்த சிக்கனை சேர்த்துப்போம் நல்லா ஃபுல்லாக. ஸோ இதை தொக்கு மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணி க ஸோ தண்ணியாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம் நீங்கள்.
அதை வை.
ம் ஸோ நம்ம வந்து மிளகு சேர்த்து அரைச்சிட்டோம். பட் இருந்தாலும் இந்த இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் போட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, கடைசியாக சாப்பிட்டு முடிச்சு கூட உப்பு போட்டுக்கலாம். அதனால் எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிக்க அது சா சாரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுக்கு தெரியும்ல உப்பு இருக்க வளர்றேன், சிரிக்காதீங்க யாரும்.
சாப்பிட்டு முடிச்ச பிறகு உப்பு போடுறதுக்கு எதுக்கு? சாப்பிடும்போது இல்லை, சாப்பிட்டு முடிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்குங்க அப்படிங்கிற. சாப்பிட்டு முடிஞ்சு எதுக்கு உப்பு?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஐ செட். ஓகே, அடுத்து வந்து இதான் மெயின் இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம்.
நிறையா இருக்குது, பரவாயில்லையா?
நிறையா தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே கைட்டு வலிச்சிருவோம், அதான் டேஸ்ட். ஸோ நம்ம அதை கைட்டு வலிச்சு போட்டுருவோம். ஏன்னா அருளோட கைப்பக்குவம்னு பேர் வரணும்ல நமக்கு ஒரு பேர்.
ஒன்று இருக்குல்ல, அதனால் கைப்பட்டால் கை பக்குவமா, கால் பட்டால் கால் பக்குவமா.
ஆமாம். ஸோ இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
ஸோ இதில் வந்து எங்கே சிக்கன் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதை வந்து சோறுக்கு வச்சு சாப்பிடலாம்.
சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
வெறும் சோறுக்கு எந்த குழம்பு ஊற்றாம
இல்லை, எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சப்பாத்திக்கு, தோசைக்கு, தோசைக்கெல்லாம் நல்லா இருக்குமோன்னு தோணுது எனக்கு.
ம் சூப்பராக இருக்கும். ஒரு தோசை மாவு வாங்கிட்டு வா போ.
இருக்கு.
கறி வெந்துருச்சான்னு பார்த்தியாடா?
ம் ஆல்ரெடி பத்து கறி வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு.
வெந்துருச்சுல. அட பாவி, அதான் என்னடா கறியை காணும்னு பார்க்கேன்.
வாங்கினதே கம்மி தான் மீன் இன்னைக்கு.
ஓகே. மீன் எடுத்து வை. ஒரு மீன், பெரிய துண்டு மீனை. ஆ அதை எடுத்து ஆ அதை எடுத்து வை.
மண்டை.
சும்மா ஆ அதை எடுத்து.
என்ன
ஆமாம், அடுப்புலேருந்து டேரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படா இருக்கு? ரிவ்யூ சொல்லு.
சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குடி. இன்னைக்கு
ம் வேற
வேற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
வாழ்க்கையில் அப்படி சொல்லணும்.
வாழ்க்கையிலே சாப்பிடாது, சாப்பிட்ருக்கேன் இந்த மாதிரி இல்லை, வேற மாதிரி இருக்குன்னு.
ஆ அப்படி சொல்லணும்.